ஒரு நாள், ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு புதிய பாலம் கட்டும் திட்டம் தொடங்கப்பட்டது. கிராம மக்கள் அனைவரும் இந்த திட்டத்தை உற்சாகத்துடன் வரவேற்றனர். இந்த பாலம் கிராமத்தை அருகிலுள்ள நகரத்துடன் இணைக்கும், இதனால் மக்களின் வாழ்க்கை மேம்படும் என்று நம்பினர். கிராமத்தின் தலைவரான கருப்பையா இந்த திட்டத்தை முன்னின்று நடத்தினார். அவர் மிகவும் நேர்மையானவர். கிராம மக்கள் அனைவரும் தங்கள் பங்களிப்பை செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். சிலர் நிதி உதவி செய்தனர், சிலர் உடல் உழைப்பை வழங்கினர். அதே கிராமத்தில் வேலன் என்றொரு இளைஞன் இருந்தான். அவன் மிகவும் சோம்பேறி. எந்த வேலையிலும் ஈடுபட மாட்டான். கிராம மக்கள் அனைவரும் பாலம் கட்டும் பணியில் ஈடுபட்டபோது, வேலன் மட்டும் வீட்டில் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தான். பாலம் கட்டி முடிந்தது. அது மிகவும் அழகாகவும் உறுதியாகவும் இருந்தது. கிராம மக்கள் அனைவரும் பாலத்தின் மீது சென்று பார்த்தனர். அப்போது, கருப்பையா வேலனிடம், "வேலன், இந்தப் பாலம் உன் உழைப்பால் கட்டப்பட்டது அல்ல. இது உன்னுடையது அல்ல. ஆனால், இது கிராமத்தின் சொத்து. நீயும் இந்த கிராமத்தின் ஒரு அங்கம். இனிமேலாவது உழைப்பின் முக்கியத்துவத்தைப் புரிந்துகொள்" என்றார். வேலன் தன் தவறை உணர்ந்தான். அவன் வெட்கப்பட்டான். அன்று முதல் அவன் கிராமத்தின் அனைத்து வேலைகளிலும் ஆர்வத்துடன் பங்கேற்கத் தொடங்கினான். கிராம மக்கள் அவனது மாற்றத்தைக் கண்டு மகிழ்ச்சியடைந்தனர். இந்த கதை நமக்கு ஒரு முக்கிய பாடத்தைக் கற்பிக்கிறது. சமூகத்தின் வளர்ச்சிக்கு ஒவ்வொரு தனிமனிதனின் பங்களிப்பும் அவசியம். உழைப்பின்றி எதுவும் சாத்தியமில்லை.